இந்த அழைப்பிதழ், தொண்டர்களுக்கான அந்த அழைப்பிதழ்லையுமே பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பாராட்டி ஒரு நாலு இந்த வரி சிஎம் பேசியிருக்கிறதா இன்னைக்கு வந்து பெரிய டாக் ஆஃப் the DMK அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கல. எல்லாத்துக்கும் தெரியும் பெரிய பொறாமை. சீனியர்கள்ல பலர் கூட அவர் பலர் அவர் ஏற்றுக்கல, ஓப்பன் கமெண்ட் பண்ணாங்க. நாங்கெல்லாம் சீனியர், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம், இவங்கெல்லாம் நேற்று வந்தவங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க என்ன பண்ணாங்க, அதை தாண்டி செந்தில் பாலாஜி இன்னைக்கு லாயல் டு the கோர்னு சொல்லுவாங்கல்ல, திமுக மாநாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைமா ஒரு லட்சம் சேர் வந்து கரூர்ல இந்த மாநாட்டை முப்பெரும் விழால தான் நடத்த போறாங்க.
ம்.
செங்கோட்டையன் திமுகவுக்கு ட்ரை பண்றாங்களா, செந்தில் பாலாஜி ட்ரை பண்றாரா அப்படின்னு கேட்குறப்போ செந்தில் பாலாஜி தரப்புல சொன்ன ஒரே செங்கோட்டையனை தோற்கடிக்க வேண்டியதுதான் என்னுடைய வேலை, எனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் செங்கோட்டையனை தோற்கடிக்கிறதுக்கு தான் எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, செங்கோட்டையனை திமுக கொண்டாடுறதுக்கு சொல்ல வேலை இல்லை எனக்கு.
<laughs> ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், அ கரூர்ல முப்பெரும் விழா பதினேழாம் தேதி அதுக்குண்டான அந்த ஆயத்த பணிகள்லாம் வந்து நம்ம செய்திகள்லயும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல கள பணிகள் அங்க கரூர்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் அ வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக அந்த ஏற்பாடுகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த மாவட்டத்தினுடைய செயலராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அ க கடுமையான தங்களுடைய அந்த களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. முதலமைச்சர் அவர்கள் இந்த களப்பணியை கண்டு அந்த மாநாடு நடப்பதற்கு முன்னதாகவே ஒரு வாழ்த்து மடலை வெளியிட்டிருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் வந்திருக்கு. நம்ம அந்த அறிக்கைகளும் நம்ம பார்த்தோம். ஆ முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநாடு நடப்பதற்கு முன்னதாகவே ஒரு மடல் அனுப்பதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு அழைப்பிதழ். இது முப்பெரும் விழா நடக்குது, நீ அவசியம் எல்லாம் நீ எல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு சாராம்சம். அதுதான் வச்சுங்களேன் முதல்வருடைய அந்த கடிதத்துடைய சாராம்சம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு விழா நடந்து முடிஞ்ச உடனே இல்லை அந்த நடந்து ஸ்டேஜில் பாராட்டுவாங்க. யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு, மாநாடு மூலம் இந்த கூட்டத்தை பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அந்த தலைவரை பாராட்டுவாங்க. சமயத்தில் பார்த்தீங்கன்னா விழா முடிந்ததுக்கப்புறம் கடிதம் எழுதுவாங்க. நான் வந்தேன், இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன், கடல் மாதிரி மக்கள் கூட்டத்தை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இதை பார்க்குறப்ப என்னுடைய வெற்றி, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வெற்றியை வந்து நம்ம இதையே கண்கூட பார்க்குறத கண்கூட பார்த்தேன் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுவாங்க. ஆனால் இதில் என்னென்ன இந்த அழைப்பிதழ், தொண்டர்களுக்கான அந்த அழைப்பிதழ்லையுமே பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பாராட்டி ஒரு நாலு இந்த வரி சிஎம் பேசியிருக்கிறதா இன்னைக்கு வந்து பெரிய டாக் ஆஃப் the DMK அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கல. கொள்கை திருவிழா நடக்குது அப்படின்றார். நம்மளுடைய கொள்கை திருவிழா நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் பதினேழுல கரூரில் நடக்குது அப்படின்னு சொன்னவர், எதை செய்தாலும் எல்லோரும் அதிசயிக்கும் வகையில் பிரம்மாண்டமாகவும் இப்படியும் செய்ய முடியுமா என்ற நேர்த்தியுடன் இவரால் தான் இது முடியும் என்று அனைவராலும் பாராட்டை பெறும் வகையில் அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுறார். என்ன சொல்றாரு? பிரம்மாண்டமா பண்ணுவாங்க, இவர் மட்டும்தான் இவரால் செய்ய இவரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்குள்ள அவர் பாராட்டை பெற்றவர். நம்ம கரூர் மாவட்ட செயலாளரும் மேற்கு மண்டல கழக பொறுப்பாளர் அன்பு இளவல் செந்தில் பாலாஜி அவர்கள் இரவும் பகலும் ஓய்வின்றி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி பெரிய பாராட்டு. அதில் எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறப்ப அவரே சொல்றார். அவர் வந்து வெளியூர்காரரு, அவர் சொல்றாரு பெரிய விஷயங்க சிஎம்க்கு. காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாங்க, ரெண்டு மூணு விஷயம் அதில் நம்ம பாராட்டணும். ஃபர்ஸ்ட்டு யார் எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு கேட்குறப்போ, முதல்வருடைய கேட்குறப்போ கரூர் மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டு லட்சம் பேர், நான் வந்து சேர் போட போகிறேன், ஒரு லட்சம் சேர். அந்த ஒரு லட்சம் சேரில் வந்து நான் எங்கள் ஆட்கள், அதாவது கரூர் மாவட்டத்துக்காரர்கள் உட்கார வைக்கிறதுக்கு ரேட் பண்ணிட்டேன். அதனால் இது வரைக்கும் திமுக மாநாட்டிலேயே ஃபஸ்ட் டைமாக ஒரு லட்சம் சேர் வந்து கரூரில் இந்த மாநாட்டை முப்பெரும் விழாவில் தான் நடத்த போகிறாங்க ஒன்று. ஸோ அவரே ரெண்டு லட்சம் பேர்னு சொன்ன உடனே அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நடந்த எல்லாமே பகீர் ஆயிடுச்சு. ஏன்னா பக்கத்து மாவட்டம் எல்லாத்துக்கும் சங்கடம், திருச்சி, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு, நாமக்கல், இங்கிட்டு திண்டுக்கல். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கப்போ அட்லீஸ்ட் அவங்க எல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர்னு வைங்க. இவர் ரெண்டு லட்சம்னு சொல்லிட்டாரு, ஐம்பது ஐம்பதாயிரம் பேர் கொடுத்தே ஆகணும், வரணும், வர வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை தான் வந்து சிஎம்க்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி யாருக்கு ஏற்பாடுகளான எல்லாத்தையும் வர்றதுக்கான ஏற்பாடுகள், தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள், குடிநீர், என்ன எல்லா வசதிகளும் பக்காவாக பண்ணியிருக்காரு.
ஓ!
தண்ணி இல்லைன்னா பாக்கெட், உட்கார்ந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போகக்கூடாது. தண்ணி அதே இடத்துல நீங்கள் உட்கார்ந்த இடத்துல தண்ணி கிடைக்கிற மாதிரி, எங்கே போய் உட்கார்ந்தாலும் ஸ்டேஜ் தெரிகிற மாதிரி பெரிய லெவல் ஸ்டேஜ் இருந்துட்டு இருக்கு. பிரம்மாண்டமான ஸ்டேஜ், ஒரு ஆயிரம் ஆயிரம் சதுரடியில் போட்டு ஒரு பெரிய லெவலில் ரேம்ப் போட்டு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இது. ஸோ இந்த ஏற்பாடுகள் எல்லாமே முதல்வருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் கொடுக்கும். சென்னையில் நடக்குங்க, ஒரு ஒரு நாலஞ்சு பேர் செய்து சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா மா சுப்பிரமணியம், சேகர் பாபு, என்ன முக்கியமான பிரமுகர்கள் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. தயாநிதி மாறன், இப்படி ஒரு ஒரு பெரிய டீமே இருக்குது சென்னையில். ஏதாவது ஒன்றா உட்காந்து சேர்றது. கரூர் ஒரு சாதாரண பார்க்குறப்ப நம்ம பார்க்குறப்ப கரூருங்கிறது ஒரு நீ திமுகவோட கணக்கில் பார்த்தீங்கன்னா மாநகரம் நகரம்ங்கிறத மத்தி பார்த்தீங்கன்னா நகரத்தில் வந்துருச்சு. அது ஒரு கரூர் மாவட்டத்தில் இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டத்துக்கு தனிமையாக தனிமையாக நின்று எடுத்து பண்ணுறதுக்கு இவ்வளோ ஒரு எஃபர்ட் எடுக்கிறது பெரிய ஒன்றும் இல்லை. நேற்று சொல்கிறாங்க, அங்கே வேலை நடந்துட்டு இருக்க பசங்க சொல்கிறாங்க, நேற்று வந்தாருங்க, காலையில் வந்தார், திருப்பி மதியானம் வந்தார், திருப்பி சாயங்காலம் வந்தார், போயிட்டு நைட்டு பத்து இருபதுக்கும் வந்தார். அவர் பத்து இருபதுக்கு வந்தவர் ரெண்டு மணி வரைக்கும் இருந்திருக்காரு அங்கே.
ம்.
போயிட்டு திருப்பி காலையில் அஞ்சரை மணிக்கு வந்துட்டார். சார் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது டைமு, புரியுதுங்களா? ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது. ஸோ வேலை முடிக்கணும். இன்னொரு பெரிய சவால் என்னன்னா மழை,
ஓ!
மழை வரும். ஆமாம், இது ஓப்பனில் தான் நடக்குது. பந்தல் போடல, பிரம்மாண்ட பந்தல் பந்தல் போடல. காரணம் ஒரு லட்சம் பேருக்கு சேர் போடுறப்ப பந்தல் எவ்வளோ தூரம் பண்ண முடியும்?
ஆமாமாமா.
ஆமாம், ஒரு இருபத்தாயிரம் பேருக்கு போடலாங்க, ஒரு பத்தாயிரம் பேருக்கு போடலாங்க. ஒரு லட்சம் பேர் சேரை போட்டு போ நீங்கள் போனால் கஷ்டம். நீங்கள் பந்தல் போட்டிங்கன்னா பின்னாடி இருக்கவங்க பார்க்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பண்ணியிருக்காரு. டாய்லெட் வசதி, தண்ணி வசதி. நீங்கள் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் தான் வைங்க, ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்குள்ளே முடியும். ஒரு நாலு மணி நேரம் தான் விழா. வர்றவங்க எல்லாமே ஒரு மூணு மணிக்கே வந்துடுவாங்களே வைங்க. விஜய் மாநாடு மாதிரி இல்லை. சிஎம் வந்தாருன்னா அடுத்த அஞ்சாறு நிமிஷம் இங்கே வந்துடுவார்.
ம்ஹ்ம்.
காலையில் வர்றாரு சிஎம், திருச்சி வந்துடுறாரு. வந்துட்டு மதியானம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சிஎம் வந்து கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டேஜுக்கு வந்துடுறாரு. இதற்கான ஸோ இவருடைய ஏற்பாடை பார்த்தோன்னா அவங்களுக்கு எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக புக்லெட் எல்லாமே யார் யார் வர்றாங்க என்ன, இருபத்தி ஐந்தாயிரம் இளைஞர்கள், இளைஞிகள் இருபத்தி ஐயாயிரம் தனி, ஆண்கள் இருபத்தி ஆயிரம், பெண்கள் இருபத்தி ஆயிரம், அவங்க அந்த ஒரு ஸ்டேஜில் உட்கார வைக்கிறது. அது இல்லாமல் இன்னொரு ஒரு லட்சம் பேர் கரூரில் இருக்கிறவங்கள உட்கார வைக்கிற போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஏற்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஒரு என்ன பிரம்மாண்டத்தை பார்க்குறப்ப பெரிய, ஏன் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பண்ண ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேருக்கு அது ஒரு பேர் இருக்குது. நேரு வந்து மாநாடு மாநாடுன்னு நடத்தினா அவர் தான் நடத்துவார் அப்படின்னு ஒரு பெரிய இமேஜ் இருந்துச்சு.
ம்.
பட் இப்போ அதற்கான சூழ்நிலைகள் இல்லை. செந்தில் பாலாஜிக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டார். அவர் ஒர்க் பண்ணுறது இதெல்லாமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால தான் அவர் என்ன பண்ணார், இவரால் மட்டும்தான் இதை செய்ய முடியுங்கிற அளவுக்கு செந்தில் பாலாஜி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இப்போ நேரு போய் பார்த்துட்டு வந்தார்.
ஓ!
ஏற்பாடுகள்லாம் பார்த்துட்டு வந்தாருன்னு வச்சுங்களேன், எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அவர் என்ன பேட்டி கொடுக்குறாரு, செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, அவர் ரெண்டு லட்சம் பேர் கூட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அவர் எவ்வளோ பேர் கூட்டு வர சொன்னாலும் நாங்கள் கூட்டிகிட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கோம்னு ஒரு முதன்மை செயலாளர் பதில் சொல்றாரு. இதே தான் போனார்.
<laughs>
யார், ஈரோடு முத்துசாமி போனார். தம்பியுடைய ஏற்பாடை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது, கண்டிப்பாக போற்றத்தக்க வகையில் நாங்களும் ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டாடுவோம்னாரு. இன்னைக்கு திண்டுக்கல் இவர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் வந்து பார்த்துருக்காரு. சொல்லி சுற்றி விளக்கில் இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போய் சிஎம்கிட்ட பேசுனது தான் சிஎம் உடைய இந்த லெட்டருக்கான ஒரு வெளிப்பாடு.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
கடந்த மாதத்துலலாம் கரூர்ல திமுகவினுடைய ஒரு விழா நடந்த பொழுது, திரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் இதே போல ஒரு நற்சான்றிதழை கொடுத்திருந்தார்.
சிஎம்
இவரை போல மற்றவர்களும் வந்து செயல்பட்டால் அ வந்து அ பிரச்சனையே கிடையாது திமுகவுக்கு. அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும் அப்படின்ற மாரி சொன்னாரு. அதுக்கும் எக்ஸாம்பிளா
ஏங்க இதுல இல்லை ஹக்கீம், இதுல என்ன பிரச்சனைன்னு வச்சுங்களேன், இப்போ அமைச்சர் கிடையாது, தொடர்ந்து பாதிக்கப்பட்டது அவர் மட்டும்தான்.
ம்.
திமுகவில் பார்த்தீங்கன்னா வந்தது இடி ரைடு, இடி அவங்களை எதிர்பார்த்தது அளவுக்கு அவர் அவர் ஒத்துழைக்கலை. என்ன ஒத்துழைக்கலை? அவங்க சில விஷயங்களை எதிர்பார்த்தாங்க, அதை சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுக்கல. அதற்காக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே சிறையில் இருந்தார். சிறையிலேருந்து வந்து அமைச்சரானார். உடனே என்ன பண்ணிட்டாங்க இடி தரப்பு, இல்லை இல்லை நீங்கள் ஜாமீன் கேட்குறப்போ நீங்கள் அமைச்சர் இல்லைன்னு சொன்னாங்க, அதனால் அமைச்சரை வந்து ராஜினாமா பண்ணுங்க, இல்லைன்னா ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு ஒரு பெட்டிஷன்.
ம்.
அதை தாண்டி இதையெல்லாம் மீறி இந்த ஒரு விழாவை நடத்தி எதை பற்றியும் சிந்திக்காம வேற ஒருத்தவங்கள சோர்ந்து போயிடுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்துங்க, பயங்கர சோ ஒரு சோர்வு வந்துடும். நீங்கள் எம்எல்ஏவாக இருந்தார் ஹக்கீம், டக்குன்னு அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் எடுத்த முடிவு இல்லப்ப அந்த அவருடைய பதவி பறிக்கப்பட்டுருச்சு.
ஆமா, ஆமா.
எம்எல்ஏ
தங்க தமிழ்ச்செல்வன்லாம் ஓப்பனா புலம்புனாரு ஆன் கேமரால.
ஏன் இல்லை, நீங்கள் எதான் சொல்ற, நீங்கள் அதில் ஒரு பாதிப்பு இல்லை. அடுத்தது கூட எந்திரிச்சார், திருப்பி எந்திரிச்சாரு. திமுக திமுகவில் வந்தார், ஆட்டோமேட்டிக்காக அரவாக்குறிச்சியில் ஜெயிச்சார். அடுத்த எலெக்ஷனில் கரூரில் எடுத்து நின்று ஜெயிச்சார். ஆனாலும் இங்கே வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும் பெரிய பொறாமை. சீனியர்களில் பலர் கூட அவர் பலர் அவர் ஏற்றுக்கல, ஓப்பன் கமெண்ட் பண்ணாங்க.
நாங்கள்லாம் சீனியர், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம், இவங்கெல்லாம் நேற்று வந்தவங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க என்ன பண்ணாங்க, அதை தாண்டி செந்தில் பாலாஜி இன்னைக்கு லாயல் டு the கோர்னு சொல்லுவாங்கல்ல, காட்டி கொடுக்கலையே கட்சியை.
ம்.
காட்டி கொடுத்துருந்தா நீங்க அன்னைக்கே போயிருப்பாரு, வேற மாதிரி ஆயிருக்குமே. இடி அன்னைக்கே கிடைச்சிருக்கும், வெளியே போயிருப்பாரு.
செய்திகள்லாம் கூட வந்துச்சு அப்பவே. ம்.
ஆமா, நீ அதெல்லாம் சொல்ற, நீங்க எதையை பத்தியுமே கவலைப்படல, பரவாயில்ல. நீ என்னென்னமோ விமர்சனம் பண்றீங்க. அவர் அன்னைக்கு இந்த ஈடியோட அந்த பட்ட அந்த ஒரு என்னது அந்த அனுபவிச்சதுல சிறுநீர் கழிச்சிட்டாருங்க. பயந்து என்ன அவமானத்தை நீங்க எதுக்கு மேல அவமானத்தை ஒருத்தர் பண்ண முடியுமாங்க அரசியல்ல? எல்லா வகையிலையும் பண்ணிட்டீங்களே. உடம்பு போயிடுச்சு, பைபாஸ் பண்ணிட்டாங்க. அதை இல்லைன்னு இந்த உலகம் சொன்னிச்சு திடீர்னு. அதுல ஒரு கூட்டம் பைபாஸ் எல்லாம் பண்ணலங்க, சும்மா கிழிச்சு தச்சிரு, கிழிச்சு த தைக்க முடியுமாங்க?
<laughs>
ஒரு கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ல நடக்குமா அது? கிழிச்சு த தைக்க விட்டு விட்டுருமா? இடி விட்டுருமா? இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டுருமா? ஒருத்தருக்கு பைபாஸ் பண்ணாம பண்ண மாதிரி சர்டிஃபிகேட் தர முடியுங்களாங்க? ஸோ என்ன இல்லை, எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அவர் நம்பர் ஒன்னா இருக்கிறது தான் இன்னைக்கு சிஎம்க்கு பயங்கர ஆச்சரியம். அதனால தான் அவர் சிறையிலேருந்து வெளியே வந்தப்போ அவர் பெரிய லெவலில் அவர் ஒரு பாராட்டி ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டார். புரியுதுங்களா? இப்பயும் அதே தான், எதை பற்றியுமே சிந்திக்கல. அமைச்சர் எல்லாம் அமைச்சருங்க, இவர் அமைச்சர் கிடையாது, ராஜினாமா பண்ணிட்டு உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. மேற்கு மண்டல பொறுப்பாளர், ஒரு வெரி டஃப், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
தமிழகத்தில் இப்போ ரொம்ப டஃப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு செந்தில் பாலாஜிட்ட கொடுத்துருக்காங்க, ஒர்க் பண்ணுறாரு.
கரும் நெருக்கடி தரக்கூடிய இடத்துல அதிமுக பாஜக கூட்டணிக்கு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார்.
நீங்கள்
தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்திலே நெருக்கடி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது அ ஏற்கனவே கட்சிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு நெருக்கடி இருக்கு. முதல்ல அது சரி செய்வோம். அதுக்கப்புறம் நம்ம அவருடைய செந்தில் திரு செந்தில் பாலாஜி கிட்ட நெருங்குவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்களா?
ஆமாம், இல்லைங்க, நூறு இருக்கலாம் கண்டிப்பாக. நீ அதெல்லாம் இல்லை, மாற்றமே இல்லை. காரணம் என்னென்னா, கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி டஃப் கொடுப்பாருங்கிறது தெரியும். அதுக்குதான் ஒரு விளையாட்ட ஒரு எக்ஸாம்பிள், சின்ன விஷயம். செங்கோட்டையன் திமுகவுக்கு ட்ரை பண்ணுறாங்களா, செந்தில் பாலாஜி ட்ரை பண்ணுறாரா அப்படின்னு கேட்குறப்போ செந்தில் பாலாஜி தரப்பில் சொன்ன ஒரே செங்கோட்டையனை தோற்கடிக்க வேண்டியதுதான் என்னுடைய வேலை, எனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் செங்கோட்டையனை தோற்கடிக்கிறதுக்கு தான் எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, செங்கோட்டையனை திமுக கொண்டாடுறதுக்கு சொல்ல வேலை இல்லை எனக்கு.
<laughs> ம். ம்.
அதுதான் அவருடைய பதில் இது.
ஓகே.
சரி, அதுதான் அவர் மேட்ரு. எனக்கு வந்து அந்த வேலை வந்து வேற வேலை எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் போய் திமுகவில் அவர் கூப்பிடுறதுக்கு வேலை இல்லை. எனக்கு வந்து தலைவர் சொன்னது இவங்கெல்லாம் தோக்கடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அந்த வேலையை சொல்லுது. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த நெருக்கடி இருக்கும் கேம், அதோட மாற்றம் இல்லை. பீகார் எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் பிஜேபி கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் தமிழகத்தில்.
குறைஞ்சபட்சம் அந்த பெல்ட்ல அந்த கரெக்ட்டா அந்த கொங்குல மட்டுமாவது நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு, நாப்பது எடுக்கணும் அப்படின்ற மாரி.
கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி. ஆமாம், வேற வேற ஒருத்தரால் இருந்தால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கு ரெண்டு விஷயத்தை முடிவு எடுத்திருப்பாங்க. எனக்கு கோவைங்கிற பொறுப்பு எனக்கு வேண்டாங்கன்னு போய் தலைவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ மேற்கு மண்டலம் எனக்கு வேண்டாங்க, நான் ஏற்கனவே நிறைய அனுபவிச்சிட்டேன், வேற யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எதையுமே சொல்லலையே, இன்னும் ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்காரு.
ம்.
சரி, அது மட்டும்தான் செந்தில் பாலாஜிக்கு அந்த சக்சஸ் தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜியை திமுகவில் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு ஹக்கீம். அதுக்கு தான் நான் மீட்டிங் வந்து பதினேழாம் தேதி நாளும் கூட இன்னைக்கே முதல்வருடைய அவருடைய வேலையில பார்த்துட்டு எல்லாமே ரெக்கார்டாக எல்லாமே ஒர்க் பண்ணுறதை பார்க்குறப்போ அவருக்கு ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்து ஒரு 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 என்ன சொல்றாரு, ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காரு.
நிச்சயமா சார். அந்த வாழ்த்து மடல்லயே கூட திரு அ திரு மு க ஸ்டாலின் நம்முடைய முதலமைச்சர் வந்து அ குறிப்பிட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றையும் வந்து செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக என்னுடைய நாலேட்ஜ் கொண்டு வந்து ஒண்ணொண்ணுத்தையும் ஒப்புதல் பெற்று அவர் செய்றாருங்கிற வார்த்தையும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். வரக்கூடிய பதினேழாம் தேதி எப்படி அந்த மாநாடு வந்து பிரம்மாண்டமாக நடத்தப் போகிறது. திமுக வ சட்டமன்ற தேர்தலில் அந்த மாநாடு ஒரு திருப்பு முனையாக அமையும் என்று பலராலும் கூறப்படுகிறது. அ என்ன நடக்கப் போகுதுன்னு சொல்லி நம்ம காலம் நெருங்கும் பொழுது சம்பந்தமான டிஸ்கஷன் நம்ம பண்ணுவோம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், வணக்கம்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.